வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. காலை வணக்கம். காலையில் இப்போ டிஃபனுக்கு பாட்டி இப்போ எங்களுக்கு எங்களுக்கெல்லாம் காலை டிஃபன் என்ன பண்ணுறேன்னா, சக்கரவள்ளி கிழங்கு நேற்று நான் பீச்சுக்கு போகும்போது வாங்கிட்டு வந்தேன். அதனால் இன்றைக்கி வந்து அதை வேக வச்சு கொடுக்குறேன். இதில் எல்லா சத்தும் இருக்குது. இந்த சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி குழந்தைங்களுக்கு வேக வச்சு கொடுங்க. இதில் நம்ம மூளை நரம்பு சத்து, மூளைக்கு உண்டான சத்து, எல்லா சத்தும் இதில் நிறைய இருக்குது. அதனால் நம்ம உடம்பு உடல் உடலுக்கும் நம்ம நரம்புகளுக்கும் கொடுக்கக்கூடிய சத்து இந்த சக்கரவள்ளி கிழங்குக்கு இருக்குது. இந்த சக்கரவள்ளி கிழங்கு எங்கள் அப்பா சொல்லுவார் இதெல்லாம். அதனால தான் நான் அது உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். எங்கள் அப்பா என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் நான் என் குழந்தைங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன். அதே மாதிரி நீ உங்களுக்கும் அது பயன்படுத்தணும்னு தான் பாட்டி சொல்கிறேன். இது வந்து எங்கெங்கே கிடைக்குதோ, எப்போ பார்க்குறீங்களோ, எந்த சீசனில் வருதோ அப்போல்லாம் சக்கரவள்ளி கிழங்கு வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுங்க. எப்படி வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். பாட்டி என்ன பண்ணுவேன், காரக்குழம்பு வைப்பேன், பாயாசம் செய்வேன், சக்கரவள்ளி கிழங்குல கிழங்குல விதவிதமாக செய்வேன். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுங்க. சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு குழம்புல போட்டு கொடுங்க, பாயாசம் வச்சு கொடுங்க. உங்களுக்கு எப்படி சௌரியமோ அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுங்க. இப்போ இதை நான் கழுவிட்டு நான் வேக வைக்க போகிறேன். இப்போ நல்லா கழுவிடுங்க. நல்லா கழுவிட்டு என்ன பண்ணுங்கள், வேக வச்சுட்டு இது கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். இது ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் கிடையாது. ரொம்ப சீக்கிரத்தில் இதெல்லாம் செஞ்சிடலாம். நல்லா கழுவணும். நல்லா கழுவிட்டு நீங்கள் வேக வைக்கணும். ஓகேவா? பாட்டி வேக வைக்கும்போது காமிக்கிறேன். பாருங்கள், தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன் வேக வைக்கிறதுக்கு. சோளம் சீசன் டைமில் சோளமும் வாங்கிட்டு வந்துடுவேன் பாட்டி. சோளம் சீசன் டைமில் சோளமும் வாங்குவேன். மரவள்ளி கிழங்கு வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு. இதெல்லாம் கிடைக்கும்போது வாங்கி வச்சுருக்கேன். வாரத்தில் ரெண்டு தடவையாவது கிடைக்கும்போது நீங்கள் வாரத்தில் ரெண்டு தடவை பிள்ளைங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுங்க. எல்லாருமே குடும்பமே எல்லாருமே வாங்கி சாப்பிடுங்க. நம்ம இந்த மாதிரிலாம் சாப்பிட்டுக்கிட்டா தான் நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இதிலெல்லாம் பல நன்மைகள் இருக்குது. இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. ஓகேவா? அந்த பாருங்கள், இது ஒரு தடவை இதுக்கு இதுவும் ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஒரு கிலோ இப்போ வேக வைக்க போகிறேன். இன்னும் ரெண்டு நாள் பொறுத்து இதை வேக வச்சு சாப்பிடுவேன். நாளைக்கு வந்து மரவள்ளி கிழங்கு ரொம்ப நாளைக்கு வச்சுருக்க முடியாது. நாளைக்கு மரவள்ளி கிழங்கு வேக வச்சுருவேன். இதை சுட போகிறேன். சுட்டு சாப்பிட்றது தான் பாட்டிக்கு ரொம்ப இஷ்டம், சுட்டு சாப்பிட்றது. இப்போ இந்த ம சக்கரவள்ளி கிழங்க வேக வைக்கலாம். பாருங்க, வச்சுட்டேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். ஒரே அணில், ஒரே சத்தமாக இருக்குது. அணில், காக்கா, குருவி. இது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இட்லி பாத்திரத்தில் கூட தண்ணியில் கீழே உப்பு போட்டுட்டு இட்லி பாத்திரம் இட்லி பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே வச்சு கூட நீங்கள் வேக வைக்கலாம். அந்த மாதிரியும் வேக வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி பாட்டி இந்த மாதிரி தான் வேக வைக்கிறேன். இந்த மாதிரி வேக வச்சிங்கனாலும் சீக்கிரம் வெந்துடும். சீக்கிரம் அது ரெடி ஆயிரும். வேகும்போது தண்ணியை இருத்துருங்க. வெந்து முடிஞ்சோடனே தண்ணியை இருத்துறணும். ஓகேவா? இது நல்லா கொதித்து இது வெந்து எடுக்கும்போது பாட்டி காமிக்கிறேன். பாருங்கள், வெந்துருச்சான்னு பார்க்கலாம்.
நல்லா வெந்துருச்சு, போதும். இதுக்கு மேலே வேக வைக்க வேணாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சோம்னா போதும். அதுக்கு மேலே வேக வச்சோம்னா குழஞ்சிரும், டேஸ்ட்டு போயிடும். இப்போ தண்ணியை வடிச்சுக்கிறேன் பாட்டி. பாருங்கள், தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம சாப்பிட்லாம். இதை ரொம்ப நல்லா நல்லா குழைய வெந்துருச்சு. பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வேக வைக்காதீங்க, ரொம்ப குழஞ்சி போயிடும். அப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு பாட்டிக்கு காலையில் டிஃபன் இதுதான், எல்லாருமே இதான் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி கிழங்கு கிடைக்கும்போது வாங்கி வேக வச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, சோளக்கருது இதெல்லாம் சீசன் வரும்போது வாங்கி சாப்பிட்றது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. நம்மளுக்கு நிறையா இம்யூனிட்டி கிடைக்கும், நோய் அடிக்கடி வராது. இந்த மாதிரி பொருளெல்லாம் நம்ம சாப்பிட்டுக்கிட்டோம்னா நல்லா சத்தும் கிடைக்கும், நோயும் அடிக்கடி வராது. இந்த மாதிரிலாம் சாப்பிட்டுக்கோங்க. இதெல்லாம் கம்மி விலை தான், நிறையா விலையெல்லாம் கிடையாது, ரொம்ப கம்மி தான். இந்த மாதிரி நம்ம வாங்கி நம்ம காலை உணவில் இதெல்லாம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேவா? இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் பாட்டி. இதே மாதிரி பார்க்குறதோடு விடாதீங்க. இந்த மாதிரி தெருவுலேயும் வரும், காய்கறிக்காரவங்ககிட்ட எல்லார்ட்டையும் எல்லாருமே விற்பாங்க. வாங்கி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி வேக வச்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாட்டிக்கு ஒரு லைக் கொடுங்க. ஓகேவா? Thank you.